டாக்டர் ரிப்போர்ட் எல்லாம் செக் பண்ணிட்டு பூமி கிட்ட இந்த அஞ்சலி கர்ப்பமா தான் இருக்காங்கன்னு ரிப்போர்ட்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்ல இதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாரு பூமி. உடனே அஞ்சலி சிரிச்சுக்கிட்டே, பாத்தியா பூமி, நான் தான் சொன்னேன்ல உன்னோட வாரிசு தான் நான் சுமந்துட்டு இருக்கேன்னு, நீ தான் என்ன நம்பவே மாட்டிக்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா பூமி அதையும் நம்பாம டாக்டர் கிட்ட வேற ஏதாவது ஸ்கேன் எதுவும் எடுத்தா உண்மை தெரிய வந்துருமா, இவ கர்ப்பமே இல்லைன்றது தெரிய வந்துருமா அப்படின்னு திரும்பி திரும்பி கேக்குறாங்க. ஆனா டாக்டர் இந்த ரிப்போர்ட்டே போதுமானது, இப்போதைக்கு ஸ்கேன் எதுவும் வேண்டாம், அஞ்சலி கர்ப்பமா தான் இருக்காங்கன்னு அடிச்சு சொல்லிடுறாங்க. இங்க முத்தழகு ரொம்ப அழுதுகிட்டே பூமியை பாக்குறாங்க. அப்புறம் முத்தழகு டாக்டர் கிட்ட இந்த அஞ்சலை கண்டிப்பா கர்ப்பமா தானே இருக்காங்க, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லையே அப்படின்னு கேட்டுட்டு சரி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு ரொம்ப அமைதியா உள்ளுக்குள்ளேயே அழுதுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. பூமி முத்தழகு பின்னாடியே போய், நில்லுங்க முத்தழகு, இது உண்மையே கிடையாது, மறுபடியும் மறுபடியும் இந்த அஞ்சலி என்னை ஏமாத்திட்டு தான் இருக்கா, நீங்க என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அந்த சமயம் அங்க வந்த அஞ்சலி, என்ன முத்தழகு, பூமியை ஏத்தி விட்டு பூமியை உன் கைவசப்படுத்தி என்ன வெறுக்க வச்சல, இப்ப பாரு, நீங்க இன்னும் எத்தனை செக்கப் எடுத்தாலும் பூமியோட வாரிசை சுமக்கிற பாக்கியம் எனக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா பூமி கூட வந்தீங்க, இப்ப தலை குனிஞ்சுக்கிட்டே போற நிலைமை ஆயிருச்சா? இனி பூமி எனக்கு மட்டும்தான், ஏன்னா பூமியோட வாரிசை நான் தான் சுமந்துட்டு இருக்கேன், எல்லா உரிமையும் எனக்கு தான் இருக்கு, இனி எங்க லைஃப்குள்ளேயே வராதீங்க முத்தழகு அப்படின்னு பயங்கரமா திட்டுறாங்க அஞ்சலி. உடனே முத்தழகு அழுதுகிட்டே பூமி கிட்ட, இதுக்காக தான் நான் இங்க வரமாட்டேன்னு சொன்னேன், என்னை கூப்பிட்டு வந்து இந்த அஞ்சலி முன்னாடி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, இனியும் நீங்க செஞ்ச துரோகத்தை மறைக்காதீங்க, ஏன்னா அஞ்சலை உங்க வாரிசை சுமந்துட்டு இருக்காங்க, உங்களோட வாழ்க்கையில இனி நான் வரவே மாட்டேன், அதே மாதிரி என்ன நீங்க பார்க்கவோ என்கிட்ட பேசவோ என்ன தேடியோ தயவு செஞ்சு வராதீங்க, என் வாழ்க்கையில இனி நீங்க இல்லவே இல்லை, அந்த கடவுள் கொடுத்த வாழ்க்கைய நான் தனியாவே வாழ்ந்துடுறேன், எனக்கு துரோகம் செஞ்ச உங்க கூட இனி என்னால வாழவே முடியாது அப்படின்னு பூமியோட மூஞ்சுக்கு நேரா சொல்லிடுறாங்க முத்தழகு. பூமி, என்ன முத்தழகு இப்படி பேசுறீங்க, ஏன் இப்படி முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமா இது என்னுடைய கடைசி முடிவு, உங்க கூட நான் இனி வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை கேட்ட பூமி, இந்த அஞ்சலி சூழ்ச்சி செஞ்சு என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கா.